வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Gokul yelumpumurivu வைத்தியசாலையோட மணிக்கட்டு பெரிய எலும்பு முறிவு வீடியோ தான் இப்போ பார்த்துருக்கோம். இவங்களுக்கு வந்து மணிக்கட்டு எலும்பு உடஞ்சிருக்கு. இவங்க வந்து வீட்டில் டைல்ஸ் வலிக்கி விட்டு கீழே விழுகும்போது வந்து கை வந்து கீழே ஊனிட்டாங்க. அப்படி ஊனும்போது வந்து எலும்பு உடஞ்சிருச்சு. அப்புறம் வந்து இவங்க நம்ம வைத்தியசாலைக்கு இப்போ வந்து வைத்தியத்துக்கு கட்டுறதுக்கு வந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு கட்டு கட்டுறதுக்கு வந்திருக்காங்க. இவங்க வந்து உடஞ்சிருக்க எலும்பை வந்து இப்போ நேராக எடுத்து சீட்டிங் பண்ணி விட்டு ஃபஸ்ட்டு கட்டு கட்டி விட்ருக்கேன். இதுக்கு மொத்தம் 4 கட்டு வரும். 10 10 நாள் கட்டு போடுற மாதிரி இருக்கும். அப்படி கட்டு போடும்போது சுத்தமாக வலியெல்லாம் இல்லாமல் ரெடி ஆகிக்கும். ஒவ்வொரு கட்டுலேயும் வந்து ஒவ்வொரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஃபஸ்ட்டு கட்டில் மட்டும் இப்போ கட்டுற வரைக்கும் வலி இருக்கும். கட்டி முடிச்சோன்னா வந்து வலி அப்படியே கம்மியாயிக்கும். ஃபஸ்ட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும்தான் வலி இருக்கும். யாரும் பயந்துக்க வேணாம். நம்ம கட்டு கட்டினாவே வந்து எலும்பு முறிவெல்லாம் வந்து நல்லா செட் ஆகிக்கும். நம்ம ஆப்ரேஷன் தான் பண்ணணும் அப்படின்னலாம் இல்லை. இதனோட அடுத்தடுத்த வீடியோ வந்து நான் போடுவேன், பாருங்கள். எல்லா எலும்பு முறிவுக்கும் வந்து கட்டு கட்டியே ரெடி பண்ணிக்கலாம். எதுக்கும் ஆப்ரேஷன் தான் பண்ணணும் அப்படின்ட்டுலாம் இல்லை. நம்மளோட வைத்தியத்திலே வந்து முழுமையாக குணப்படுத்த முடியும். எல்லோரும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வணக்கம்.